வணக்கம் அன்பான நேயர்களே, உங்களுடைய ஆர்வமிக்க இந்த நேரம் மிக அற்புதமான நேரம். ஏனென்றால் மகர ராசி நேயர்களுக்கு எவராலையும் எந்த நேரத்திலும் அறிவுரை கூற முடியாது. அறிவுரை கூறும் அளவிற்கு நடந்து கொள்ள மாட்டீர்கள். காரணம் என்ன? தனக்குள்ள ஒரு கர்வமும் ஒரு கம்பீரமும் ஒரு தனித்தன்மை உள்ளது. நீங்களே இராணுவ அதிகாரி, நீங்களே ஒரு இராணுவ வீரர். ஆகையினால் எது செய்தாலும் உங்களுடைய சிந்தனைக்கு ஏற்ப உங்களுடைய உடல் வாகுக்கு ஏற்க செய்து கொண்டே இருப்பீர்கள். ஏனென்றால் 7க்கு 8 கூடியவர் சந்திரன், சந்திரனுக்கு சனி பகை, சூரியனுக்கும் சனி பகை. அப்படிப்பட்டவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கும் போது, ஆனால் அந்த சனியானவர் இன்று இரண்டில் இருக்கின்றார். இரண்டில் இருந்து கொண்டு முன்பார்வை பின்பார்வையாகவும் இரண்டாம் இடத்திலிருந்து செல்வதால் உங்களுக்கு பழைய நிலையிலிருந்து மாறுபட்ட சூழ்நிலையில் சென்று கொண்டிருக்கும். அந்த சூரிய பகவான் இன்று அந்த ராசிக்கு எங்கே இருக்கா? 6ல் இருக்கார். 8 குடையவர் 6ல் இருக்கா. 6 8 குடையவர். இந்த கட்ட பஞ்சாயத்து போல ஒரு சூழ்நிலைகளை உங்களுக்கு வருவது போல் இருந்தால் நீங்கள் போய் உள்ளே சிக்கிக்காதீங்க. அடுத்தவங்களுக்கு போய் நியாயமோ அவங்களுக்கு ஞானமோ நீங்கள் ஊட்டுவதற்கு முயற்சி பண்ணாதீங்க. நீங்கள் உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டுன்னு இருங்க. அது உங்களுக்கு நல்லதை தரும். ஏன்னு கேட்டால் மற்றவங்களோட சூழ்ச்சியில் நீங்கள் போய் சிக்க வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி இருந்தாலும் கூட அதை நீங்கள் உணர்றது மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிரும். இருந்தாலும் நீ தான் சொன்ன, உன்னால் தான் வந்து பழியும் பாபமும் உங்கள் சிரசில் விழ வேண்டிய சூழ்நிலையை இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, இவங்கள்ட்ட யாருக்கிட்டேயும் எதுவும் யோசிக்காமல் அங்கே சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த காகத்திற்கு உணவளிப்பதும், இல்லை இந்த காகத்திற்கான செயல்பாடுகளை கவனிப்பதும், அதற்கான தானியங்கள் போடுவதும், தண்ணீர் வைப்பதும், பழைய உணவுகளை ஒரு புடியை எடுத்து அதுக்கு வைப்பதும் உங்களுக்கு சிறப்பை தரும். ஐயப்பன் போன்ற பழைய தெய்வங்கள், குலதெய்வங்கள், உங்களுடைய எல்லை தேவதைகள், இவர்களை மனதில் நினைத்து கொண்டு இப்பொழுது பயணிப்பீர்கள். அது தானாகவே உள்ளே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நடந்தாலும் கூட உங்களுக்கு பல் சம்பந்தமான, வார்த்தை சம்பந்தமான, குடும்ப சம்பந்தமான ஏதேனும் பிரச்சனைகள் வரும். அதை பொருள்படுத்தாதீர்கள். கண் சம்பந்தமான பிரச்சனையும் வரும். அதனால் கவனமாக இருங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சூழலுக்கும் யாராவது ஒருவர் வந்து உங்களுக்கு உதவுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் விரையாதிபதியாகிய குரு 5ஆம் இடத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரு. அவர் உட்கார்ந்திருக்கிறதுனால அந்த தைரியத்தை அவர் கொடுப்பார். அவர் வந்து பார்வையால் ரெண்டாம் இடத்தையும் உங்களுடைய லாபஸ்தானையும் பார்க்கறதுனால உங்களுக்கு யாரோட மூலமாவது உங்களுக்கு லாபத்தை தரும் என்பதை மாத்திரம் திட்டவட்டமாக புரிந்து கொள்ளுங்கள். அவசரப்படாதீங்க. குழந்தைங்கள் மீது எந்த பழிப்பாவங்கள் ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக்கொண்டாலும் பக்குவமாக நிதானமாக பேசுங்கள். உங்கள் மனதை நிதானமாக வைத்து கொண்டால் போதும். பிறர் செய்வது எல்லாம் குற்றமாக இதுவரை தோன்றினாலும் இனி அந்த குற்றமில்லாத நிலையாக நீங்கள் செயல்படுவதற்கு பாருங்கள். நீங்கள் இப்பொழுது செயல்படுகின்ற அந்த நிலையானது உங்களுக்கு பிற்காலத்தில் நல்ல பலனை தரும். இப்பொழுது நல்ல விதையை விதைத்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த விதையானது பிற்காலத்தில் உங்களுக்கு நன்மையை விளைவிக்கும். அதற்கான நேரம் இது. 6க்கு 8 குடையவனுடைய செயல்பாடுகள் நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு சுய சிந்தனையின் மூலமாக சிறப்பான எண்ணங்களை செய்வதை நின்று நிதானித்து செயல்படுவதற்கான காலம் இது. ஆகையினால் அவ்வாறு செயல்பட்டீர்களானால் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் மீது கோவப்படாதீர்கள், கணவன் மீது கோவப்படாதீர்கள். கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தால் உங்களுடைய திருமண சம்பந்தமான விஷயங்கள் வந்தால் சற்று தள்ளி போடுங்க. அவர்களோட கவனமாக பேசுங்கள். ஆகையினால போகும் பாதையில் தடுமாறி விடக்கூடிய சூழ்நிலை வரும். கைகால்களில் அடிபட வேண்டிய சூழ்நிலை வரும். தலையில் மோதிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். அதில் சிக்காமல் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய பயணத்தின் மூலமாக நிறைய ஒரு போஸ்டிங் வாங்குறது, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயிற்சி, ஒரு ட்ரைனிங் சென்டரில் சேர்றது, இது மாதிரி சம்பவங்கள்லாம் இப்போ நடக்கும். நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்தால் அதில் ஒரு முயற்சியும் வளர்ச்சியும் இருக்கும். உங்களுடைய பயிற்சியின் மூலமாக, உங்களுடைய முயற்சியின் மூலமாக நீங்கள் உயர்ந்த நிலைக்கு வரலாம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இந்த காலத்தில் நீங்கள் உங்களை நல்ல விதையை விதைத்து கொண்டிருக்கிறீர்கள். தைரியமாகவும் மன நிறைவாகவும் இறை நிலையில் உங்களை வைத்துக்கொண்டு மனப்பக்குவத்தோடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி, வணக்கம்.